அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு வந்திருக்கு பார்த்துருங்க. ஒரு 3.5 சென்ட்டில். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் NGO colony பக்கத்தில் பிரான்சிஸ் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. இது வழி தான். இது வழி பெரிய வழி இருக்குது பாருங்கள். வடக்க பார்த்துருக்கு. அருமையான ஒரு வீடு. 48 லட்ச ரூபா கேட்குறாங்க. 48 லட்சம். இந்த வீடு தான். போர் வசதியோடு இருக்குது. 3 பெட்ரூம், அட்டாச் பாத்ரூமு, 3.5 சென்ட். வடக்க பார்த்த வீடு. 3.5 சென்டில் போர் வசதியோடு இருக்குது பார்த்துருங்க. நல்ல ஒரு அருமையான வீடு. NGO colony பக்கம் இந்த பட்ஜெட்டில் வீடுகள் கிடையாது. இடங்களே இல்லை. இடங்களே 10 12 லட்சம், 15 லட்சம், 20 லட்சம் தான். அருமையான ஒரு வீடு. வீடு இப்போ தான் வேலை முடிஞ்சு போட்டிருக்காங்க. புது வீடு. 3 பெட்ரூமு, 3 பாத்ரூமு, அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, போர் வசதியோடு இருக்குது பார்த்துருங்க. 48 லட்ச ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணும்னு இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு ரோட்டு பாதை, இந்த பாதையை பார்த்துருங்க, பெரிய பாதையாக இருக்குது. யாருக்காவது வாங்கணும்னு ஒன்றுனா இந்த லிங்கில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கு வீடு வாங்கணும், இடம் வாங்கினாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். Okay, bye.